அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு இனிப்பான Thaen Mittai அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: இட்லி அரிசி 200 கிராம், உளுந்து 50 கிராம். நான் ரெண்டையும் 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. சர்க்கரை 300 கிராம், சோள மாவு அரை ஸ்பூன், சோடா மாவு 1/4 ஸ்பூன், ரெட் கலர் தேவையான அளவு, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நாம் ஊற வச்ச அரிசி உளுந்தையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பதம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நாம் இதை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ நாம் இதில் சோள மாவு சேர்த்துடலாம். கூடவே நாம் சோடா மாவையும் சேர்த்துடலாம். இப்போ நாம் ரெட் கலர் சேர்த்துடலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையை எடுத்து பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதாங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துடலாங்க. இதில் நாம் சர்க்கரையை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். இதுக்கு பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி ரெடியாக இருக்குங்க. நான் இன்னொரு வாணல் வச்சுருக்கேங்க. இப்போ நாம் இதில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. அடுப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. நாம் இப்போ சின்ன சின்ன உருண்டையை எடுத்து எண்ணெயில் சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுப்பாக வந்திருக்கு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. இப்போ நாம் இதை சர்க்கரை சிரப்பில் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம இதை தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இனிப்பான தேன் மிட்டாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரிக்கும் போது நீங்கள் சட்டுன்னு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் நீங்கள் பொரிச்சிங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும். பொரித்த உடனே நீங்கள் சுகர் சிரப்பில் சேர்த்துருங்க. சூப்பராக ஜூஸியாக இருக்குங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.